கைதடி நாமக்குழி அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையில் நடைபெறும் நவராத்திரி விழாவை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளின் கைவண்ணங்களில் உருவான கோலங்களின் கோலங்களை பாருங்கள். ஆஹா, வானம் நீலம், கோலம் காட்சியளிக்கின்றது. மாணவிகள் பாருங்கள், எவ்வளவு நுட்பமாக அந்த நிறத்துக்குள் நிறம் தேடிக் கொண்டிருக்கிறார்கள். பறவைகள் நெல்லுக்குள் அரிசி தேடுவது போல் இவர்கள் நிறத்துக்குள் நிறம் தேடிக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே ஒரு மாணவி நிறத்தை தடவி கொண்டிருக்கிறார்கள். இங்கே கோலம் தனிமையாக வாடுகின்றது. கோலம் கீறியவரை காணவில்லை. ஆஹா, இன்னும் ஒரு சோடி கோலம் பக்கத்தை வாடுகின்றது. ஆஹா, பேபி பேபி கோலம், குருவி கோலம், எல்லாமே கோலம் பாருங்கள்.